இப்போ விழுப்புரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நகரத்தை ஒட்டியே ஒரு முக்கியமான ஏரி இது. பல்வேறு சமூக நல ஆர்வலர்கள்லாம் அதை ஒன்றா இணைஞ்சு இது வந்து பெரும் பங்களிப்பு கொடுத்து இது வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் தொகையை கொடுத்து அவங்களும் இது பங்களிப்பு செலுத்திட்டு இருக்காங்க. இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இங்கே வந்து விழுப்புரத்தில் வந்து சுற்றுலாத்தலம் இல்லாத ஒரு பெரும் குறையும் வந்து நம்ம இருக்க பார்க்க முடியுது. அதை பார்த்திங்கன்னா இங்கே வந்து வீடூர் பல்வேறு ஊர்களுக்கு தான் வந்து கடந்து போகிற மாதிரி இங்கேருந்து பிள்ளைங்கள்லாம் கூட்டு போகிற மாதிரி இருக்குது. இது வந்து இன்னும் வந்து மேம்பாடு இங்கே இருக்கிற அந்த தன்னார்வலர்கள் ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பணிகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நடைபாதையெல்லாம் அமைச்சிருக்காங்க. மேலும் வந்து இங்கே மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மாணவர்கள்லாம் விளையாடுற மாதிரி ஒரு பூங்கா மாதிரி அமைக்கணும்னு எனக்கு கோரிக்கையாக வைக்கிறேன். என்னென்னா இங்கே விழுப்புரத்தில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு விளையாடுற மாதிரி பூங்கா மாதிரி ஒரு அமைப்பு எங்கேயுமே இல்லை. அது நீர்நிலை சார்ந்த அமைப்பு எங்கேயுமே இல்லை. இங்கேருந்து போனால் இங்கே விக்கிரவாண்டி, வீடூர், அந்த சாத்தனூர் போகிற மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து இங்கே தன்னார்வலர்கள் மிக சிறப்பாக இந்த பணிகளை செஞ்சுட்ருக்காங்க. நடைபாதையெல்லாம் அமைச்சிருக்காங்க. இது பூங்கா அமைக்கணும். அது இன்னும் வந்து மாவட்ட ஆட்சியர்கள் இங்கே இருக்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து இது வந்து பெரும் பங்கு எடுத்திருக்காங்க. அவங்களோட பெரும் முயற்சி இதில் இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு கோரிக்கை, விழுப்புரம் சமூக ஆர்வலர் மற்றும் இந்த பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறது என்னென்னா, இங்கே வந்து ஒரு பூங்காவாக இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூங்காவாக அமைச்சா இன்னும் நல்லா இருக்குன்றதை எங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து பள்ளி மாணவர்கள் வந்து இவங்க சுற்றுலாவாக வந்து கூட்டு வந்து இங்கே நடக்கிற பணிகள்லாம் காமிக்கணும். மேலும் பார்த்திங்கன்னா மன்னர் காலத்தில் வந்து எல்லா நீர்நிலைகளும் போற்றி பாதுகாத்தாங்க. அதாவது சோழர் மன்னர்கள்லாம் என்ன ஒரு கல்வெட்டில் வந்து பொறிச்சிருக்காங்க என்னென்னா, இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கிறவங்களுடைய பாதம் வந்து எங்கள் தலைமேல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இப்போ வந்து அதாவது கல்வெட்டில் பொறிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் கூட வந்து நீர்நிலை வந்து சரியாக இருந்திருக்கு. ஆனால் நம்ம அரசாங்கம் நம்மளுக்கும் வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு தான் வந்து இந்த நீர்நிலைகள்லாம் ரொம்ப மோசமான போக்கு போச்சு. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏரிகள் இருந்ததாக வந்து குறிப்பிட்டிருக்கிறது. இருந்தாலும் இப்போ வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக இருக்குது. அதுலேயே நல்ல நீர்நிலை என்பது வந்து இல்லவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2016-17 வாக்கில் தான் வந்து இது வந்து மீட்டு எடுத்தோம். 99% வீணாக போன இந்த ஏரியை 16-17 வாக்கில் தான் வந்து பெரும் ஒரு முயற்சினால் வந்து இதை மீட்டெடுத்து ஓரளவுக்கு தண்ணி கொண்டு வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ இருக்க இந்த தன்னார்வலர்கள்லாம் பெரும் பங்களிப்பு கொடுத்து இதை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இது பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட இதை போய் கொண்டு சேர்க்கணும், இந்த மாதிரி வேலை செய்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற தன்னார்வலர்கள் அதை வந்து வந்து வியாபாரிகள்லாம் வந்து இதில் வந்து ஒரு பெரும் பங்காற்றுன்னு எங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். என்னென்னா இங்கே வந்து விழுப்புரம் நகரத்தை ஒட்டி இருக்க பகுதினால இங்கே நீர்நிலைகள் வந்து நீர் வந்து இருந்ததுன்னா நகரம் பூராவே வந்து வந்து நீர்நிலை, அதாவது நீர் மட்டும் உயரும், அதாவது நல்ல தண்ணி வந்து நல்ல தண்ணியாக கிடைக்குன்றது எங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 2016-17 வாக்கில் இங்கே தண்ணி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், வந்து ஒரு கடுமையான வெயில் வெப்பம் இருந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் நகரம் பூராவே கடுமையாக வந்து தண்ணீர் வந்து நிலத்தடி நீர் தட்டுப்பாடு இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2016-17 பிறகு எடுக்கப்பட்ட இந்த ஏரி சரி பண்ணதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த நீர் உழந்ததுக்கப்புறம் விழுப்புரம் நகர பகுதியில் தண்ணி வந்து நல்லா இருந்தது என்று விழுப்புரம் மாவட்டத்தின் நகரத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த வியாபாரிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்னென்னா, இந்த நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ஏரியில் நீர் பகுதி வந்து நல்லா இருந்ததுன்னா விவசாயம் நல்லாயிருக்கும், வியாபாரமும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த வியாபாரிகள், பொதுமக்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தங்களால் முயன்ற உதவியில் பார்க்கணும். பார்த்து வந்து என்ன நடக்குதுன்றதை கண்காணிக்கணும். தங்களால் முடிஞ்ச உதவி இல்லாட்டினா வந்து நீங்கள் ஒரு ஒரு நாள் வேலை செய்யலாம், மரம் நடுற பணிகள் இருக்குது, எல்லாம் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அதே மாதிரி வந்து விழுப்புரம் நகரத்தில் இருக்க முக்கியமான ஏரிகள்லாம் வந்து புனரமைக்கணும் அப்படின்றது மாவட்ட நிர்வாகத்தை ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மருதூர் ஏரி இருக்குது. இது வந்து இன்னொரு வந்து விழுப்புரத்தான் ஏரின்னு வந்து கடந்த ஒரு 3-4 நாளுக்கு முன்னாடி முழுமையாக தண்ணீர் நிரம்பின ஏரி அது. அதாவது பல ஒரு 30 ஆண்டுகளாக ஏரி இல்லாமல் இருந்த ஏரியை பல்வேறு சிக்கலுக்கு இதே மோகன் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இருந்தப்போ பல்வேறு சிக்கலுக்கு போய் அந்த மீட்டு எடுத்தாங்க. ஆனால் 2 ஆண்டில் அந்த ஏரியே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாவட்ட ஆட்சியர்கள் நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, விழுப்புரத்தில் இருக்க நீர்நிலைகளை போற்றி பாதுகாக்கணுன்றதை அவங்க கோரிக்கை வைக்கிறோம்.